காலையிலேருந்து இந்த ஆளை காணோம். இவன் எங்கே போனான்? கையெல்லாம் ஊறிக்கிட்டே இருக்குது. வரட்டும், நீங்கள் வரட்டும், பார்த்துக்கலாம். எங்கே போனான்?
அண்ணன்.
வரட்டும். எங்கடா போன?
அம்மா ஐயோ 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 அம்மா ஐயோ. ஓ எதுக்கே நடிக்கிற?
போவையா? போவையா?
எங்கேயோ எங்கேயோ.
போவையா? போவையா?
அம்மா ஐயோ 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 அம்மா.
சொல்லு சொல்லு, போவையா? போவையா? சொல்லு.
எங்கேயோ போயோ போயோ நடிக்கிற? எதுக்கே நான் போகக்கூடாது? அதையா சொல்லிட்டாவது அடியா.
மறுக்கா போவையா?
ஐயோ அம்மா ஐயோ ஐயோ
போவையா? போவையா? ஆ, சொல் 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 சொல்.
அம்மா. ஓ எதுக்கே நடிச்ச?
என் மூஞ்சிலே முழிக்காத, போ.
தலைவரே. ஆமா.
என்னடா அவன் அவனா ஏண்டா யார் பேர்ரா கெடுக்க பாக்குற?
அம்மா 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 அம்மா.
பண்றதையும் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நாயம் கேட்கற நாயம்.
ஐயோ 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 ஆமா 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 ஆமா.
ஏண்டா போடா பண்ணி. ஏண்டா ஏண்டா
எதுக்கு என்ன அடிக்கிறீங்க ஆளாளுக்கு?
பாரா, என்னடா அடிக்கிறன்னு கேள்வி கேட்கறடா, மறுபடியும் கேள்வி கேட்கறடா. கேள்வி நீ என்ன கேட்ப? பண்றதையும் பண்ணிவிட்டு மறுபடியும் கேள்வி கேட்கறியாடா?
ஓ என்னையா பண்ண சொல்லிட்டாரியா?
என்னடா பண்ண நீ?
ஐயா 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 ஐயோ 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 ஐயோ.
ஏண்டா யாரடா கௌரவத்து குறைக்கிறேன்? போடா, என் மூஞ்சல் முடிக்காத போடா. அடிச்ச நான் தான் தூர போறேன், அவன் அந்த இடத்துலயே தான் நிக்கிறான். போடா உன்னை.
எங்க போயிருப்பான் தண்டச்சோறு ஆளைய காணுமே.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
அவனுக்கு ரெண்டு பேரும் நான் அடிச்சு விட்டானுங்க.
அதை தான் நானும் ஜெயிக்க போறவா கேட்குறேன்
ஆமா. ஐயோ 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 ஐயோ.
கேட்குறேன்.
எதுக்குமா நீ என்ன அடிக்கிற?
எதுக்கு அடிப்பாங்களா? அவங்க சொன்னதே நானும் சொல்றேன், அவங்க சொன்னதே நானும் சொல்றேன்.
ஒன்னு காரணம் சொல்லிட்டாடி.
மறுபடியும் வாய் பேசுவியா வாய் பேசுவியா வாய் பேசுவியா வாய் பேசுவியா வாய் பேசுவியா?
ஆமா. ஐயோ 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 ஐயோ.
கேட்குறேன்.
அம்மா காரணமே சொல்ல.
அரைஞ்சு வச்சுக்கோ ஆஸ்கோல். யார்கிட்ட வந்து என்ன பேச, என்ன உனக்கு காரணம் கேட்குற? காரணம் நான் காரணம் ஆளப்பா உடம்பு தின்னு தின்னு உடம்பு மட்டும் பேர்த்து வச்சுக்கிட்டு.
அடி அப்பா, டேய் இன்னைக்கு அடி அவனை பொழந்துட்டேன் அப்பா.
நானும் தான் போட்டு பின்னிட்டேன்.
நீமா
நீங்க ரெண்டும் பின்னதெல்லாம் வேஸ்ட்டு. நான் ரொம்பவே பின்னிட்டேன்.
ஐயோ,
அவன் நான் பின்னினதுலயே புத்தூர்ல போய் 6 மாதம் கட்டு போட்டுட்டு வந்தாகணும். அந்த அளவுக்கு அடிச்சுவிட்டேன்.
ஆளு நேரம் நடக்கிறானா?
வந்தாதானே தெரியும்.
அடே அப்பா,
அடிச்சுட்டு வந்ததோட சரி பார்க்கலையே.
ஏய் பார்க்கலாம்.
வருவான் வருவான்.
என்ன வரமா தெரியுது?
ஐயோ அம்மா.
அவனா? அவனே தான்.
ஆமா, இந்த ஆள் அடிச்சான்னு ஓன்ட்ட வந்து ஏன் அடிச்சான்னு ஒன்றும் கேட்க வந்தேன்.
ம் ம்
நீ அடிச்ச, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கடா அடிச்சீங்கன்னு சொல்லி இந்த அம்மா கேட்க வந்தா இந்த அம்மா அடிச்சது.
ம்
மூணு பேர் எதுக்குடா என்ன அடிச்சீங்க?
சொல்லணுமா சொல்லணுமா
காரணம் சொல்லிட்டு அடிங்க.
சொல்லணுமா?
சொல்லணுமா?
காரணம் வேணுமா?
ஆமா. ஐயோ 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 ஐயோ
காரணம் அடினா போடணும் அடி போடணும்.
காரணம் காரணம்
ஐயோ ஐயோ
போடு போடு போடு.
காரணம் வேணுமா? காரணம் காரணம்
காரணம் வேணும் காரணம்.
ஐயோ ஐயோ.
காரணம் கேட்டு காரணம் சொன்னா தான் நீங்க அப்படியே பெரிய இதா காரணம்
போடு மொட்டையில குத்துனா மொட்டையில குத்துனா
ஏ காரணம் சொன்னா எதுக்கு அடிவாங்கன்னு எனக்கு.
சொல்லணுமா?
குத்துனா சொல்ல மொமட்டிலேயே
ஏய் அடிக்கிறது நேற்றுக்கு எதுக்கு அடிக்கிறேன்னு காரணம் சொல்லிட்டு அடிங்க.
காரணம் காரணமா? ஏய், எதுக்குடா வேலைக்கு போன?
காரணம் வேற
ஆ
ஏண்டா வேலைக்கு
சொல்லணுமாண்ணா?
வேலைக்குடா போயிட்டேனா?
போனிய, எதுக்குடா போன? யாருக்கிட்ட சொல்லிட்டு போன?
ஏன்டா சொன்ன உங்ககிட்ட நான் வேலைக்கு போனேன்?
அதனாலதான் இந்த அடி.
ஏண்டா மறுபடியும் வந்து காரணம் வேணுமா?
காரணம் வேற வேணுமா? காரணம்.
காரணம் ஏட்டா, நாங்கள் வேலைக்கு போவாத வீட்டில் அத்தனை திட்டியும் நல்லது கெட்டதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஐயா
நீ பாட்டில் வேலைக்கு போயிட்டீங்கன்னா எங்கள் வீட்டில் நாங்கள் ஒத்தப்படுறதாடா?
ம்
ஏண்டா நீ பாட்டில் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிவிட்டு வீட்டில் சண்டை பண்ணி விட்டுட்ட. ஏண்டா யாரா சண்டை பண்ணுறது?
ஐயா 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 ஐயா
ம்
ஏண்டா எதுக்குடா வேலைக்கு போனேன்?
ஆ
ஏண்டா நீ போய் வேலைக்கு போயிடுவேன், என் பொண்டாட்டி என்னை பிடிச்சி அடிக்கணும், நான் வேலைக்கு போகலன்னு என் வீடெல்லாம் இருண்டு கிடக்கணும், நீ மட்டும் நல்லா இருக்கணுமாடா?
டைலாக் டைலாக் மறந்துட்டேன்.
நீ வேலைக்கு போனது மட்டும் பெருசு இல்லை,
ஏடா எத்தனை
டைலாக் மறந்துட்டேன்.
அவர் வீட்டுல பொண்டாட்டி அவரை
வீட்டுக்கடா பிரச்சனை?
இருக்கு
அடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்குது.
டைலாக்
70,000 80,000 சம்பளம் வாங்குறவன் வேலைக்கு போகிறானேன்னு நானே வருத்தத்தில் இருக்கிறேன். நீ பாட்டில் வேலைக்கு போயிட்டீங்கன்னா என் குடும்பத்தை யாரா பாப்பா? எனக்கு போக தெரியாதா வேலைக்கு?
எனக்கு சங்கம் இல்லையா?
எங்கள் சங்கத்து மானத்தை காப்பாற்றுறதுக்குன்னு நான் பிறந்து வளர்ந்தவன். நீ என்னடான்னா ஒரு நாளுக்கு வேலைக்கு போய் அந்த பேரையை கெடுத்து விட்டியாடா. பாவி பாவி படா.
ஐயா இப்போ நீங்கள் வந்து பிடிங்க.
ஏண்டா நீ போய் வேலைக்கு போய் நல்ல பேர் வாங்கிடுவ, எங்கள் வீட்டில் நீ எல்லாம் வெட்டி தண்டன்னு எண்ணங்களெல்லாம் திட்டுறாங்க.
ஆ
அது இல்லாமல் இந்த தலைவர் வேற அந்த பொண்டாட்டி விளக்கு மாத்திரம் அடிக்குது. இதை நான் போய் கண்ணால் பார்க்கறதுக்கு காட்சி பார்க்க முடியுமாடா சொல்லு?
ஐயோ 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 ஐயோ, ஏ
ஏன்டா நீ இப்படி பண்ண, ஏன்டா இப்படி பண்ண, ஏன்டா வேலைக்கு போன, ஏன்டா வேலைக்கு போன?
வேலைக்கு போன ஒரு குத்தமா?
பின்ன
அம்மா
தப்பு தான்டா, நீ வேலைக்கு போனது தப்பு தான். என் மூஞ்சிலே முழிக்காதடா, போட அப்படி.
அம்மா
ஏண்டா டேய், ஒரு சங்கம் அதுக்குன்னு 4 பேர் உட்காந்துட்டு போகிறதுக்கு நாங்கள் 3 பேர் உட்காந்துருப்போம். நீ வேலைக்கு போவ, என் புருஷங்காரன் எனக்கு வீட்டில் வேலையை வாங்குவான். நான் ஒரு பொம்பளை காலையில் எழுந்திரிச்சி வீடு கூட்டி வாசல் கூட்டி கோலம் போட்டு சோறாக்கி குழம்பு வச்சு விலை கழுவி துணி துவைச்சி அதுக்கப்புறம் பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் அனுப்பிச்சு விட்டு புருஷனுக்கு சோத்தை போட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு 10 மணிக்கெல்லாம் உஷு அப்பான்னு உட்காந்தா மத்தியான சோறு என்ன, அதை விட்டுட்டா ராத்திரி டிஃபனு காப்பி வைக்கணும், டீ வைக்கணும், துணி துவைக்கணும், துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும், என்ன மறுபடியும் வீடு கூட்டணும், டிஃபன் வைக்கணும், எல்லாம் முடிக்கிறத விட்டு நீ இந்த வேலையெல்லாம் என்ன செய்ய சொல்லிவிட்டு என் புருஷனுக்கு வந்து திட்டு வாங்கி வைக்கலான்ட்டு நீ வேலைக்கு போனியா? உனக்கு கொமட்டையில் குத்துனா என்னடா?
அம்மா ஐயோ ஐயோ ஐயோ.
கேட்குறேன் கேட்குறேன், கொமட்டையில் குத்துனா என்னடா? கேட்குறேன். பாக்க. ஐயோ ஐயா, என் கையே வலிக்குது வேற. என்ன என் கையை இவங்க பன்னிக்குட்டியுமே வளர்ந்துருக்குறானே, எங்கே அடிச்சாலும் அவனுக்கு வளர்க்க மாட்டேங்குது, எனக்கு தானே வலிக்குது. இனிமேல் காலையிலே எட்டி எட்டி உதைக்கிற மாட்டேங்குது. இல்லை கேட்குறேன். ஏய் போடா முன்ன தூர மோத்தல் முழிக்காதடா.
ஆ விசிறிக்க
வேலை செஞ்சு அங்கேருந்து டயர்டாக வந்தால்
அடிச்சானுக்கு.
கொசு கடிக்குது.
இவனுங்க ஏதாவது நம்ம கை காலை பிடிச்சிருவானுங்கன்னு பார்த்தா இவங்களை அடிச்சுட்டு போகிறானுங்க. வெட்டியாக உட்காந்துருந்து உடம்புல சத்து கெட்டு போயிட்டாங்களே என்னன்னு தெரியல. இவனுங்க அடிச்சதெல்லாம் கொசு கடிச்ச மாதிரி இருக்கு, கொஞ்சம் கூட உரைக்கவே இல்லை. இல்லை நான் இவ்வளோ ஸ்ட்ராங்கா, இல்லை இவனுங்களாம் இவ்வளோ வீக்கான்னு தான் தெரில. ஆண்டவா, ஒன்று சங்கத்தை கட் பண்ணோம், இவனுங்க சவகாசத்தை கட் பண்ணோம், இல்லையா வேலைக்கு போகிற நிறுத்தணும். ரெண்டில் ஏதோ ஒன்று முடிவு பண்ணுவோம், பார்ப்போம்.
வெட்டி சங்கம்.
வாங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இருங்க, நம்ம மூணு பேரும் நாலு
என்ன?
சிங்கல் பண்ணுங்க, சிங்கல்.
பேரும் போ.